ஈரோட்டில் செவித்திறன் குறைபாடுள்ள குழந்தைகளுக்கு காதொலி கருவிகள் வழங்குதல் மாவட்ட பரிசோதனை முகாம் நடைபெற்றது. கொச்சியை தலைமை இடமாக கொண்டுள்ள விகார்டு நிறுவனமும் சென்னையில் இருந்து இயங்கும் இந்தியா NGO நிறுவனமும் இணைந்து ஈரோடு மாவட்டத்தில் உள்ள அனைத்து செவித்திறன் குறைபாடுள்ள குழந்தைகளுக்கும் காதொலி கருவிகள் வழங்கும் பணியை மேற்கொண்டுள்ளனர். இதற்கான மாவட்ட அளவிலான பரிசோதனை முகாம்கள் ஈரோடு மாவட்டத்தில் அரசு மகளிர் மேல்நிலைப் பள்ளியிலும், சத்தியமங்கலத்தில் அனைவருக்கும் கல்வி வட்டார வள மையத்திலும் வைத்து சிறப்பாக நடைபெறும் என தெரிவித்தனர். சென்னை LJ நிறுவனம் குழந்தைகளின் காதுகளை பரிசோதிப்பதன் மூலம் செவித்திறன் அளவை நிர்ணயித்து உதவுகிறது. கொச்சி விகார்டு நிறுவனம் செவித்திறன் குறைபாடுள்ள குழந்தைகளுக்கு காதொலி கருவிகள் வழங்குவதற்கான அனைத்து செலவுகளையும் தங்கள் CSR நிதியில் இருந்து வழங்குகிறார்கள். இந்த முகாமில் ஈரோடு மாவட்டத்தை சேர்ந்த 80 குழந்தைகள் பயன்பெற்றனர்.
என்னோட பேர் சுப்புலக்ஷ்மி. நான் சென்னையிலேருந்து வரோம். எங்களுடைய ஆர்கனைசேஷன் பேர் வந்து இந்தியா NGO. நாங்கள் வந்து இந்த சவுத் சைடு உள்ள பிள்ளைங்களுக்கு, கவர்மெண்ட் ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து ஃப்ரீயாக ஹியரிங் எய்ட் கொடுக்குறோம். விகார்ட் வந்து இதுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க. ஈரோடு, திருப்பூர், கோயம்புத்தூர், சேலம் இந்த மாதிரி ஒரு நாலு டிஸ்ட்ரிக்ட்டுக்கு நாங்கள் பண்ணிகிட்ருக்கோம். இங்கே உள்ள குழந்தைங்க, ஏற்கனவே ஐடென்டிஃபை பண்ண குழந்தைங்க ஸ்க்ரீன் பண்ணி அவங்களுக்கான ஹியரிங் எய்ட் டெஸ்ட் பண்ணி அன்றைக்கே நாங்கள் வந்து இதை வந்து ஹேண்ட் ஓவர் பண்ணி அவங்கள்ட்ட கொடுத்துடுறோம். இதுக்கு வந்து 2 வருஷம் வாரண்டியும் கொடுக்குறோம் இந்த மிஷினுக்கு. இவங்க தொடர்ந்து இது யூஸ் பண்ணிக்கிட்டே இருக்கும்போது அவங்களுக்கு அந்த காது கேளாத குறை உள்ளது வந்து நிவர்த்தி ஆகுது.